திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த நேமலூர் ஊராட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. அதேபோல் இங்கே தனியார் திருமண மண்டபங்கள், வழிபாட்டு தலங்கள், அரசு கட்டிடங்கள் என மக்கள் அதிக அளவில் கூடக்கூடிய இடங்களும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் குறைந்த பரப்பளவு கொண்ட இந்த ஊராட்சியில் மூன்று அரசு மதுபான கடைகள் உள்ளன. இதை சார்ந்து கடந்த சில மாதங்களுக்கு முன் சட்டவிரோத பார்களும் இரவு பகலாக இயங்கி வந்தது. இதனால் மதுப்பிரியர்கள் சாலையோரம் மயங்கிய நிலையில் கிடப்பது, அவ்வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவியரிடம் ஆபாசமாக பேசுவது, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் என பல்வேறு இன்னல்களுக்கு அப்பகுதி மக்கள் ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் சிறிய ஊராட்சியான நாவலூர் ஊராட்சியில் மூன்று அரசு மதுபான கடைகளை தாண்டி நான்காவதாக மேலும் ஒரு அரசு மதுபான கடைகளை அமைக்க கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து ஊராட்சியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களும் இளைஞர்களும் ஒன்று திரண்டு கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்க வந்தபோது அலுவலக அதிகாரிகள் சுமார் மூன்று மணி நேரம் காத்திருக்க வைத்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திடீரென வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளே நுழைந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வட்டாட்சியர் சரவணகுமாரி அவர்களை அழைத்து விசாரணை செய்து அதன் பின்னர் கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திடம் பேசி சுமூக தீர்வு காண்பதாகவும் வாக்குறுதி அளித்தார். இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
மீட்டிங் முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னா பப்ளிக் வந்து நின்று இருந்தால் அவங்க மீட்டிங் முடிச்சுட்டு வருவாங்களா?
ரைட்டு போங்க, எல்லாம் உங்கள் விருப்பம் தான்.
ஓ, உள்ள போம்மா. உள்ள போ. போயாம்மா. வா வாங்கடா, உள்ள வாங்கடா. உள்ள போ, உள்ள போம்மா. உள்ள போய் அப்படி போய் நில்லு, போய் நில்லு.
பசங்க தெரிய முடியல, ம் குழந்தைங்க தெரிய முடியறதில்லை. வண்டி எந்நேரம் போய் கிடக்குறது.